அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய நாளில் மிக முக்கியமான ஒரு சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. குறிப்பாக சல்வான் மோமிகா என்ற நபரை அறியாதவர்கள் குறைவாக இருக்க முடியும். ஏனெனில் அவர் மிக பரபரப்பான, குறிப்பாக நகரங்களில் மக்கள் ஒன்று கூடக்கூடிய இடங்களில், ஸ்வீடனில் பல பகுதிகளில் புனித குர்ஆனை பல தடவைகள் எரித்து இஸ்லாமிய மக்களுக்கு எதிராக செய்திருக்கக்கூடிய பிரச்சாரத்தின் ஊடாக உலகளவில் மிகப்பெரிய அளவிலான பதற்றத்தை ஏற்படுத்தியிருந்தார். இந்த நபர் இன்றைய தினம் ஸ்வீடனில் இருக்கக்கூடிய ஒரு நகரத்தில் சடலமாக மீட்கப்பட்டிருக்கின்றார் என்ற ஒரு செய்தி வெளியாக இருக்கின்றது. குறிப்பாக சல்வான் மோமிகாவின் உடைய சம்பவம் குறித்து பல நாடுகளில் பல்வேறுபட்ட கருத்துக்கள் வெளியாகி கொண்டிருக்கின்றன. எது எவ்வாறு இருப்பினும் அவர் ஸ்வீடனில் அங்கு இருக்கக்கூடிய மக்களுக்கு கொடுக்கப்பட்ட உரிமைகளை ஆதாரமாக கொண்டு தனக்கு என்று ஒரு சில நபர்களை சேர்த்துக்கொண்டு குர்ஆனை ஒரு தடவை இரண்டு தடவை இல்லை பல தடவைகள் குறிப்பாக எரித்து மிகப்பெரிய அளவு சர்ச்சைகளை ஏற்படுத்தியிருந்தார். ஈராக்கை சேர்ந்த இந்த நபர் ஸ்வீடனுக்கு குடிபெயர்ந்து ஸ்வீடனில் குறிப்பாக அவர் தற்காலிக குடியுரிமையை பெற்றுக்கொண்டிருந்த வேளை அந்த குடியுரிமையை காரணமாக கொண்டு அவர் பல இடங்களில் பொது இடங்களில் குர்ஆனை எரித்து இஸ்லாமிய மக்களுக்கு எதிராக, முஸ்லீம் மக்களுக்கு எதிராக மிகப்பெரிய அளவிலான ஒரு கண்டனத்தை ஏற்படுத்தியிருந்தார். இந்த நபர் தொடர்பான வழக்கு பல தடவைகள் இவ்வாறு எரித்தாலும் கூட ஸ்வீடன் அரசு இவரை அனுமதித்தது ஏனென்ற கேள்வி பல நாடுகள் எழுந்தது. இதற்காக உலகெங்கும் பல போராட்டங்கள் கூட நடைபெற்று பல இடங்களில் ஸ்வீடன் தூதரகங்கள் கூட அடித்து நொறுக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் மோமிகாவை இறுதியாக அவர் மத வெறுப்புணர்வை தூண்டக்கூடிய ஒரு நபராக இருக்கின்றார் என தெரிவித்து அவர் மீது வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வழக்கிலிருந்து தப்பிப்பதற்காக அவர் ஸ்வீடனில் இருந்து நோர்வேக்கு கொண்டு செல்லப்பட்டார். அவர் நோர்வேக்கு சென்றிருந்தாலும் அவர் மீது அங்கிருக்கக்கூடிய மக்களின் எதிர்ப்பு காரணமாக அவர் நோர்வேயிலிருந்து மீண்டும் ஸ்வீடனுக்கு நாடு கடத்தப்பட்டிருந்தார். இந்த நிலையில் இன்றைய தினம் அவருக்கு எதிரான வழக்கில் குறிப்பாக தீர்ப்பு வழங்கப்பட இருந்த நிலையில் அவர் அங்கிருக்கக்கூடிய அடுக்குமாடி குடியிருப்பு ஒன்றில் துப்பாக்கிச் சூட்டு காயங்களுடன் சடலமாக மீட்கப்பட்டிருக்கின்றார் என்ற செய்தியை நீதிபதி நீதிமன்றத்தில் தெரிவித்திருந்தார். யார் இவரை சுட்டுக்கொலை செய்தார்கள், இந்த சம்பவம் எப்படி நடைபெற்றது என்ற விடயங்கள் சொல்லப்படாவிட்டாலும் கூட அவர் சுட்டுக் கொல்லப்பட்டமை உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. எனவே எந்த ஒரு மதத்து மக்களுக்கும் தங்களுடைய மதங்களை பின்பற்றுவதற்கு உரிய உரிமைகள் நிச்சயமாக உண்டு. அது எந்த நாட்டிலாக இருக்கலாம், அது இஸ்லாம் மதத்திலாக இருக்கலாம், கிறிஸ்தவ மதத்திலாக இருக்கலாம், இந்து மதத்திலாக இருக்கலாம், பௌத்த மதத்திலாக இருக்கலாம். எல்லா மக்களுக்கும் அவரவர் உரிமைகளை அவரவருடைய நடைமுறைகளை கடைபிடிக்கக்கூடிய ஒரு உரிமை அனைத்து நாடுகளிலும் ஒரு மனிதனுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் அதை சாதகமாக பயன்படுத்தி கொண்டு இன்னொரு மதத்தினரை, இன்னொரு மக்கள் கூட்டத்தினருடைய நம்பிக்கையை, அவர்களுடைய மரபை, அவர்களுடைய இறை நம்பிக்கையை கேலிக்குட்படுத்துவது, அதை ஏளனம் செய்வது, அதை வெறுப்பூட்டுவது என்பது ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதுதான் பலருடைய கருத்தாக இருக்கின்றது. குறிப்பாக இப்படிப்பட்ட சம்பவங்கள் வேண்டுமென்றே பல்லின மக்கள் வாழக்கூடிய நாட்டில், ஸ்வீடனில் கிறிஸ்தவ மக்கள் வாழ்கின்றார்கள், இஸ்லாமிய மக்கள், பல மக்கள் வாழக்கூடிய நாடுகளில் வேண்டுமென்றே முரண்பாடுகளையும் பிளவுகளையும் ஏற்படுத்தி மக்களை மத ரீதியாக பிளவுபடுத்தி வேண்டத்தகாத விளைவுகளை ஏற்படுத்தும் என்பதுதான் இங்கே நாங்கள் முக்கியமாக கவனிக்கக்கூடிய விடயமாக இருக்கின்றது. இந்த நிலையில் சல்வான் மோமிகாக்கு ஏற்பட்ட நிலை, அவர் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கின்றார். இந்த கொலைக்கான நியாயம், அதற்கு பின்னர் இருக்கக்கூடிய காரணங்கள் என்பவற்றுக்கு அப்பால் இப்படியான நபர் அவர் தன்னுடைய மத வெறுப்பினூடாக தன் இன்னொரு மதத்தினரை புண்படுத்தக்கூடிய, கேலி செய்யக்கூடிய ஒரு நடவடிக்கை காரணமாக இன்று அவர் தன்னுடைய உயிரை இழந்திருக்கின்றார் என்பதுதான் இங்கே கவனிக்கத்தக்க விடயமாக இருக்கின்றது. எனவே இந்த சம்பவத்தை ஒரு படிப்பினையாக கொண்டு எந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்களும் உலகெங்கும் இருக்கக்கூடிய மக்கள் அவரவருடைய மதங்களையும் அவரவருடைய மொழிகளையும் பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் பின்பற்றுவதற்கு எந்தளவு தூரம் அவர்களுக்கு உரிமையும் பாதுகாப்பும் உரித்தும் இருக்கின்றதோ, அதே போல ஏனைய மதங்களை சார்ந்தவர்கள், அது எந்த மதமாக இருந்தாலும் அந்த மதங்களை சார்ந்தவர்களுடைய மத நம்பிக்கையை, இறை நம்பிக்கையை, அவர்கள் தொடர்பான அவர்களுடைய மரபுரிமைகளை கேள்விக்குட்படுத்தக்கூடிய அல்லது கேலிக்குட்படுத்தக்கூடிய சம்பவங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாதவை. இது வேண்டத்தகாத விளைவுகளைத்தான் ஏற்படுத்தும் என்பது இந்த மோமிகாவின் உடைய ஈராக்கை சேர்ந்த குடிபெயர்ந்த இந்த நபருடைய மரணம் தெளிவாக உலகத்திற்கு ஒரு செய்தியை சொல்லி இருக்கின்றது. எனவே பல நாடுகளும் கண்டனம் தெரிவித்து பல நாடுகளில் கலவரங்கள் வெடித்தன, போராட்டங்கள் வெடித்தன. இதை தயவு செய்து நிறுத்துங்கள் என்று பலர் வினயமாக அன்பாக அவருக்கு கோரிக்கை விடுத்திருந்தார்கள். ஆனால் அதனையெல்லாம் பொருட்படுத்தாது ஏறக்குறைய ஐம்பத்தி ஒன்பது தடவைகள் அவர் இந்த திருக்குர்ஆன் புனித நூலை எரித்து தன்னுடைய நடவடிக்கைகளை மிகப்பெரிய அளவில் உலகளவில் செய்து மக்களுடைய வெறுப்பையும் விமர்சனத்தையும் சந்தித்திருந்தார். அந்த நபர்தான் இன்று சொல்ல கொல்லப்பட்டிருக்கின்றார். எனவே சல்வான் மோமிகா திருக்குர்ஆனை எரித்த நபர் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் இது இந்த மக்கள் சமூகத்திற்கு இவ்வாறான படிப்பினை ஏற்படுத்தி இருக்கின்றது. எனவே மத வெறுப்புணர்வை தூண்டக்கூடிய செயற்பாடுகளை இத்துடனாவது அனைவரும் நிறுத்தி கொண்டு அனைத்து மதத்தினரையும் மதிக்கக்கூடிய, அவர்களுடைய உரிமைகளை கொடுக்கக்கூடிய, அவர்களையும் தங்களுடைய மதத்தை தாம் பின்பற்றுவதற்கு எவ்வளவு உரிமை இருக்கின்றதோ அதை போல மற்றவர்களுக்கும் உரிமைகள் இருக்கின்றது என்பதை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டிய நேரமாக இந்த சந்தர்ப்பம் இருக்கின்றது. இந்த காணொளி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் ஒரு காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.